எட்டு ஆண்டுகளில் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த எட்டு ஆண்டுகளில், இன்னும் எட்டு ஆண்டு நிறைவேறவில்லை, சுமார் எட்டு ஆண்டுகளில் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதி மேம்பாட்டு நிதி பணிகளை செய்திருக்கிறேன். குறிப்பாக தொண்ணூத்தி எட்டு இடங்களில் தார் சாலை, முப்பத்தி ஓரு இடங்களில் பேவர் பிளாக், நாற்பத்தி மூணு இடங்களில் உப்பு தண்ணிக்கு போர்வெல், பதினெட்டு அங்கன்வாடிகள் குழந்தைகளுடைய படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஐந்து சமுதாய கூடங்கள், பன்னெண்டு நியாய விலைக்கடைகள். உங்களுக்கு ஒரு நியாய விலைக்கடை இங்கே உருவாக்கி ரோடை தாண்டாமல் உங்களுக்கு பொருள் கிடைக்கிற அளவுக்கு சென்ற பதினைந்தாவது சட்டமன்ற கூட்டத்தில் செய்து கொடுத்தேன். இதே போல் முதன்மை சுகாதார நிலையங்களில் மூணு ஸ்கேன் மெஷின், இரண்டு மூணு இடங்களில் ஆர்ஓ பிளான்ட், சிறுவர் பூங்கா, சிமெண்ட் சாலை உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பணிகள். அந்த கணக்கில் மாநில அரசாங்கம் அனுப்பின நிதி பெற்ற வட்டி பத்து லட்சம் ரூபாயும் சேர்த்து நான் ஒரு ரூபாய் பாக்கி விடாமல் இந்த பணிகளை செய்திருக்கிறேன். அந்த அளவுக்கு கவனத்தையும் உழைப்பையும் சமர்ப்பித்து உங்களிடையே நான் இன்று நிற்கிறேன். நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய பங்கு நிதி ஆண்டுக்கு குறைச்சு ஒரு ரூபா நம்மகிட்டேருந்து ஒன்றிய அரசு வரிசி வரி எடுத்துட்டு போனா வெறும் இருபத்தொன்பது பைசா தான் திருப்பி கொடுக்கிறார்கள். சரி, நீங்க பணம் கொடுக்கல, நாங்க கடனாவது வாங்குறோம் என்றால் கடன் வாங்கும் எல்லையை எத்தனையோ மறைமுகமான வழிகளில் தடுக்கிறார்கள். சரி, நீங்களும் பணம் கொடுக்க மாட்டீங்க, எங்க பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டீங்க, நாங்களும் கடன் வாங்க முடியாது. நாங்க வெளி நாட்டு நிறுவனங்கள், உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கி, ஏடிபி, ஜைகா, கேஎஃப்டபிள்யூ இந்த மாதிரி நிறுவனங்களில் அவர்களுடைய உதவி பெற்று நாங்கள் மெட்ரோ போன்ற திட்டங்களை ஈட்டலாம் என்று கேட்டால் அதையும் அவர்கள் சொல்றார்கள், ஒரு ஆண்டுக்கு ஒரு திட்டம் தான் ஒரு மாநிலத்துக்கு நிதி கொடுக்க முடியும். எனவே மதுரை மெட்ரோவுக்கு எல்லா திட்டப்பணியும் முடிந்து டிபிஆர் நிறைவேற்றின பிறகும் கடன் வாங்கிறதுக்கு ஒப்புதல் கொடுக்கவில்லை.
இந்த வகையில் எல்லா செயல்பாட்டையும் நெருக்கடி கொண்டாடும் இந்த அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கும் வகையில் சட்டம் உருவாக்குவது, ஆளுநரை வைத்து செயல்பாட்டை குறுக்கீடு செய்வது, எல்லா வகையிலும் ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பில் தேர்தல் பத்திரத்தோடைய தகவல்கள் வெளிவந்தவுடன் என் முதல் கருத்து, ஜனநாயகத்தை முழுமையாக படுகொலை செய்து விட்டார்கள் இந்த அரசாங்கம். மிரட்டி உருட்டி அதிகாரிகளை வைத்து சிறையை பயன்படுத்தி எல்லாற்றிலும் ஊழலை லஞ்சத்தை நிர்வாகப்படுத்தி விட்டார்கள் இந்த டெல்லி அரசாங்கம், பாஜக அரசாங்கம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று இந்தியா கூட்டணியுடைய மதுரை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் தோழர் சு வெங்கடேசன் அவர்களுக்கு இந்த அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு எந்த அளவுக்கு வாக்களித்தீர்களோ உங்கள் உயிரை காப்பாற்றுவதற்கு வாக்களிக்கும் வகையில் இந்த சின்னத்துக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு செய்வீர்கள் என்று நம்பி இங்கே பாசத்தோடு வரவேற்றதற்கு என் நன்றியை கூறி உங்கள் அனைவரிடமிருந்தும் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமதே, நாடும் நமதே.